தெளிவான வானிலை அறிக்கை. நான் தான் உங்கள் கோபிநாதன் பேசுகிறேன். இன்றைக்கி அக்டோபர் பத்தாம் தேதி வெள்ளிக்கிழமை. தீபாவளிக்கு அப்புறம் ஒரு தீவிரமான புயல் வந்து நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு வரப்போகுது. அதுவும் நம்மளுடைய டெல்டா மாவட்டத்தில் குறிப்பாக நாகப்பட்டினத்தில் கரையை கடக்க போகுதுன்னு நம்ம சேனலில் சொல்லியிருந்தோம். அது ஒரு ஒரு நாளும் இன்றைக்கும் சொல்கிறேன், அது உறுதியாகிட்டு இருக்கு. குறிப்பாக வந்து நம்மளுடைய வடக்கு இலங்கையில், வட இலங்கையில் அது வந்து மிகப்பெரிய ஒரு தீவிரமான நிகழ்வாக தமிழகத்துக்கு வரப்போகுது. தமிழகத்துக்கு நெருக்கமாக வரப்போகுது. ஒரு மிகப்பெரிய மழையை தரப்போகுது. இப்போ நமக்கு இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, தீபாவளி அன்னைக்கே மழை தொடங்கிருமா, இல்லை தீபாவளிக்கு அப்புறம் மழை தொடங்குமா? இதுதான் நம்மளுடைய கேள்வி. இது எல்லாத்துக்குமே நம்ம சேனலில் பதில் சொல்கிறேன். தொடர்ந்து தினம் தினம் நிறைய பேர் இந்த வீடியோக்கள்லாம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க. ஆனால் யாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. குறிப்பாக இந்த ஒரு கிட்டத்தட்ட இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதிக்கு அப்புறம் தான், தீபாவளிக்கு அப்புறம் தான் நமக்கு வந்து ஒரு நிகழ்வு தமிழகத்துக்கு நெருக்கமாக வரப்போகுது. ஆனால் அதுக்கு முன்னாடியே இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக ஒரு லேசான சுழற்சி வந்து நிலவ போகுது. அதன் காரணமாக நமக்கு தீபாவளி அன்னையிலிருந்தே மழை தொடங்க போகுது. இதுதான் முக்கியமான செய்தியே. அதாவது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிட்டத்தட்ட ஒரு பத்து நாட்களில் அக்டோபர் பதினஞ்சாம் தேதி முதன் முதல்ல நமக்கு வந்து வடகிழக்கு காற்று வடகிழக்கு காற்று வந்து தமிழகம் ஊடாக பயணிக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக வடகிழக்கு காற்றுடைய தீவிரம் என்பது தமிழகம் ஊடாகவே கேரளா உட்பட எல்லா பகுதிகளிலையுமே வடகிழக்கு காற்று உள்ளே நுழையுது. அதுக்கப்புறம் அக்டோபர் பத்தொம்போது, பதினெட்டு பத்தொம்போது தேதியில் நம்மளுடைய இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக ஒரு லேசான சுழற்சி வந்து உருவாகுது. அந்த சுழற்சியின் காரணமாக தீபாவளி அன்னையிலிருந்தே, தீபாவளி, தீபாவளிக்கு அடுத்த நாள் அக்டோபர் இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதியிலலாம் தமிழகத்தில் குறிப்பாக எல்லா பகுதிகள்லையுமே, குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் மழை வந்து பார்த்திங்கன்னா தீபாவளி அன்னையிலேருந்தே, தீபாவளி அன்னைக்கோ இல்லை அன்னைக்கு இரவிலிருந்தோ நமக்கு வந்து மழை தொடங்குவது போல் தெரியுது. அதுக்கப்புறம் தான் அதாவது நமக்கு வந்து அக்டோபர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு தேதியில் அங்கே வந்து அக்டோபர் அதாவது வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு, பத்தொம்போது, இருபது தேதியில தான் நம்மளுடைய சிங்கப்பூர், மலேசியாவுக்கு நெருக்கமாக ஒரு சுழற்சி உருவாகுது. அந்த சுழற்சி அப்புறம் நம்மளுடைய இலங்கைக்கு தென்கிழக்கு புறமாக இருக்கக்கூடிய சுழற்சி, உருவாக போகிற சுழற்சி எல்லாமே ஒன்றிணைந்த சுழற்சியாக கரெக்டாக நமக்கு அக்டோபர் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு தேதியில் நம்மளுடைய வடக்கு இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னா நீடிக்கிற மாதிரி வானிலை படங்கள் காட்டுது. அதுவும் நாகப்பட்டினத்துக்கு நெருக்கமாக நம்மளுடைய டெல்டாவை நோக்கியே வருவது போல தான் காமிக்குது. அதனால் நல்லா புரிஞ்சு வச்சுக்கோங்க, உறுதியாகிறது. ஆனால் இந்த பத்து நாளில் வானிலை எப்படி வேணாலும் மாறலாம். நான் இப்போ சொல்லக்கூடிய ஆடியோவில் சொல்கிறது என்னென்னா, அடுத்த பன்னெண்டு மணி நேரத்துக்கு நம்ம பொறுத்திருப்போம். தொடர்ந்து இதை கண்காணிச்சுக்கிட்டே இருக்கோம். டெல்டாவுக்கே வருவது போல தான் வானிலை படங்கள் காட்டுது. அக்டோபர் இருபத்தி மூணு, இருபத்தி நாலு தேதிகளில் ஒரு தீவிரமான நிகழ்வு தமிழ்நாட்டுக்கு வரப்போகுதுங்கிறத மட்டும் இந்த நேரத்தில் நான் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். அது புயலா, காற்றழுத்த தாழ்வு மண்டலமா, காற்று சுழற்சியான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். Thank you, thank you.